வீட்டுக்குள்ளே வந்த விஜி வந்துட்டு கரெக்டாக கார்த்திக் ரூமில் போயிட்டு ஹாயாக துணியெல்லாம் எடுத்து வைக்க போகிறாங்க. கார்த்திக் வந்து கோவமாக இது பண்ணி தட்டி விட்டு அவங்க வெளியே போ, நீ ஒன்றும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்ததே எங்கள் அப்பா அவமானப்படக்கூடாது, மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான், உன்னை வாழ வைக்கிறதுக்காகலாம் நல்லா மொழி மரியாதையாக போயிடுறி அப்படின்னு கோவமாக இது பண்ணி விட்டுடுறாரு. விஜி இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பழி வாங்கியே ஆகணுன்ற மாதிரி ஒரு பிளானை போட்டுட்ருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே எல்லாம் சமைச்சு வச்சுட்டு எல்லோரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு வள்ளி எல்லாரையும் வந்துட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே இவர் மாறன் வீராவை கூட உட்கார வச்சுருக்காங்க. ராமச்சந்திரன் மட்டும் யோசிச்சுக்கிட்டே போயிட்டுருக்காரு. அண்ணன் வாண்ணே வாண்ணேன்னு சொல்லி கூப்பிட்டு அப்புறமா உட்கார வச்சு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லான்னு எல்லாரும் போட்டு சந்தோஷமாக சாப்பிட்ருக்காங்க. இதை பார்த்த விஜி வந்துட்டு இவங்களோட பலமே இந்த ஒற்றுமை தான், இதை தான் முதல்ல நான் இது பண்ண போகிறேன், எல்லாரையும் ஒவ்வொருத்தரையாக பிரிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. இதை வந்துட்டு வீரா கேட்டு முடிஞ்சால் உன்னால் பிரித்து காமெடி பார்த்துடலாம், நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் உன்னால் ஒரு துரும்பு கூட அசைக்க முடியாதுடி, முடிஞ்சா பண்ணுறி சேலஞ்ச்டி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் வீராவோட அண்ணன் கூட இது இது பண்ண அந்த ஆட்டோக்காரங்கெல்லாம் வராங்க. ஆட்டோ ஸ்டாண்டுக்கு அவங்க அண்ணன் பேர் வைக்க போகிறதா சொல்கிறாங்க. அதை கேட்டவொன்னே ஒரே சந்தோஷமாயிறாங்க. மாறனையும் கூட்டிகிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே மாறனுமே ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே பிருந்தா கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ விஜி வராங்க. நான் என் புருஷனுக்காக சமைச்சிட்டு இருக்கேன், புருஷனுக்கு சமைச்சு கொடுக்கறதெல்லாம் எத்தனை பேருக்கு இது கிடைக்கும், சில பேருக்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, நான் ரொம்ப லக்கி, என் புருஷன் நான் தோசை செஞ்சு கொடுத்தா கூட சூப்பராக இருக்குன்னு பாராட்டுவார் அப்படி இப்படின்னு வேணும்னே வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இதனால் விஜி செம காண்டாயிடுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.